ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நிறைய சக்ஸஸ் ஸ்டோரிஸ் பார்த்துருக்கோம். நம்ம கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு நிறைய பேஷண்ட் ரிவ்யூஸ் எல்லாம் கொடுத்துருப்பாங்க இல்லையா? நிறைய பேஷண்ட்டுக்கு புண்ணு பேஷண்ட்டுக்கு பார்த்துருப்போம், அதுக்கப்புறம் ஏவாஸ்குலர் நெக்ரோசிஸ் பார்த்துருப்போம், அதுக்கப்புறம் disc bulge க்கு பார்த்துருப்போம், ஸ்கின் அலர்ஜிக்கு பார்த்துருப்போம். இந்த வகையில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா listhesis பார்க்க போகிறோம். லிஸ்திசிஸ்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்மளோட ஸ்பைனல் கார்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஸ்பைனல் கார்டில் ஜவ்வு விலகிறது ஓகே, ஆனால் வந்து இந்த எலும்பே வந்து விலகிடும். இது எப்போல்லாம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது பேஷண்ட் வந்து கீழே விழுந்துட்டாங்க, இல்லை வந்து ஆக்சிடென்ட் ஆகுது, இல்லை வந்து ரொம்ப ஏஜ் ஆகி எலும்பு தேய்மானம் ஆயிடுச்சு, அதனால சில ஜாயின்ட்ஸ் விட்டு போயிடுச்சு, அதனால வந்து முன்னாடி வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்ல நடக்கும். ஸோ இன்னைக்கு என்கிட்ட ஒரு பேஷண்ட் வந்து லாஸ்ட் 2 இயர்ஸாக அவங்க ஃபாலோஅப்பில் இருக்காங்க. ஆல்மோஸ்ட் அவங்களுக்கு சர்ஜரி எல்லாம் பண்ணணும்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட வந்து ட்ரீட்மெண்ட் எல்லாம் எடுத்து இப்போ சர்ஜரி எல்லாம் இல்லாமல் ஓரளவுக்கு அவங்க நல்லாவே பெட்டராக இருக்காங்க. ஸோ அவங்களோட எம்ஆர்ஐன்னு அவங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் பிரெயின்லேருந்து வரக்கூடிய ஸ்பைனல் கார்டு. இது இந்த ஸ்கொயர் ஸ்கொயராக இருக்கு இல்லையா, அதுதான் போன். இந்த போன் எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அலைண்டாக இருக்கணும், ஒரே லைனில் வந்து அலைன்மெண்ட் வந்து கரெக்டாக இருக்கணும். இப்போ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நல்லா பார்த்துட்டே வந்தோம்னா இதெல்லாம் கரெக்டாக இருக்குது. ஆனால் இந்த இடத்துல வந்தோடனே ஒரு ஸ்டெப் மாதிரி ஆயிடுது இல்லையா, இது பேர் நம்ம ஸ்டெப் வெர்டிப்ரான்னு சொல்லுவோம். ஒரே ஒரு பாயிண்ட்ல மட்டும்தான் இந்த மாதிரி ஆயிருக்கு, அதனால இது வந்து listhesis அப்படின்னு சொல்லுவோம். அதே போல பார்த்தீங்கன்னா இந்த போனோட எல்லா போனோட ஹெல்த்தும் பார்த்தீங்கன்னா நார்மலாக இருக்கு. இந்த போன் மட்டும் பார்த்தீங்கன்னா கீழே இதனோட அடிபாகம் மட்டும் ஒயிட்டாக மாறிடுச்சு. ஸோ அதனோட அர்த்தம் என்னன்னா இந்த போன்ல வந்து நல்லா அடி வாங்கி டேமேஜ் ஆயிருக்குன்ற அர்த்தம். இந்த போன் மட்டும் கிடையாதுங்க, இந்த ஜவ்வுமே கூட ஃபுல்லாக டேமேஜ் ஆகி முன்னாடியும் பிதுங்கிருச்சு, பின்னாடியும் அது பிதுங்கிருச்சு. ஸோ இந்த ஸ்பைனல் கார்டு இருக்கு இல்லையா, இங்கே வர நரம்பு இருக்கு இல்லையா, அந்த நரம்பு மேலே இந்த இடத்துல அழுத்திட்டு இருக்கு. அதே போல் பார்த்தீங்கன்னா இங்கே மேலே இந்த இடத்துலையுமே இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய லிகமெண்டல் ஃப்ளாவம்னு சொல்லுவோம், அந்த ஃப்ளாவமும் வந்து இதை வந்து கம்ப்ரெஸ் பண்ணுது. ஸோ இந்த பக்கம் பின்னாடி இருந்து ஒரு கம்ப்ரெஷன் போகுது, முன்னாடி இருந்து ஒரு கம்ப்ரெஷன் வருதுனால அவங்களுக்கு காலில் ஃபுல்லாக ஒரு கால் ஃபுல்லாக ரேடியேஷன் பெயின் எப்போதும் சொல்லிகிட்டே இருந்தாங்க. ஸோ இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களே அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இவங்க தான் பார்த்தீங்கன்னா விஜயம்மா. இவங்களோட ஏஜ் வந்து 55. இவங்களுக்கு தான் வந்து நான் சொன்ன மாதிரி ஸ்பைனல் கார்டில் இப்படி இருக்க வேண்டிய எலும்பு அப்படியே நவந்துருச்சு. ஸோ அவங்களுக்கு ஆல்மோஸ்ட் ஒரு கிரேட் 2லேருந்து கிரேட் 3 வரைக்கும் உள்ள வந்து நவந்து போச்சு. அந்த எலும்பு நான் வந்து காலுக்கு வர நரம்பு மேலே நல்லா அழுத்திட்டு இருந்துச்சு. அதனால ஒரு சைடு வந்து பயங்கரமா பெயின் சொல்லிட்டே இருந்தாங்க. ஸோ அம்மா சொல்லுங்க, எப்பத்துலேருந்து இந்த ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லுங்க.
எனக்கு ஒரு 5-6 வருஷமாக ரொம்ப பிரச்சனை மேம்.
சரி,
அதனால் எனக்கு ரொம்ப தொந்தரவாக இருந்துச்சு.
ஓகே.
நான் எங்கெங்கேயோ பார்த்தேன், எனக்கு ஒன்றும் இப்போ ஒன்றும் சுத்தப்பட்டு வரல.
என்ன பிரச்சனைன்னு சொன்னாங்க?
கள்ளக்குறிச்சியில் காமிச்சேன். எனக்கு ஒன்றும் அவங்க வந்து சொல்லலை.
அந்த எம்ஆர்எஸ் ஸ்கேன் எடுத்த பிற்பாடு உனக்கு எலும்பு விட்டுருச்சு அப்படின்னாங்க.
ம்.
விட்டுடுச்சுன்னொடனே எனக்கு எங்கள் ஊர்லேருந்து ஒருத்தவங்க வந்து இங்கே வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்க வந்து என்னை வந்து இந்த மாதிரி சொன்னாங்க, அங்கே போனால் நல்லா ஆகுதுன்னாங்க. நான் உடனே இங்கே வந்தேன். நான் கொஞ்சம் எனக்கு முன்ன ரொம்பமாக தொந்தரவு, உட்கார முடியாது, நிற்க முடியாது, சாப்பிட்றது கூட அவ்வளோ ரொம்பமாக கஷ்டப்பட்டேன்.
ம்.
இங்கே வந்த அளவுக்கு நல்லா ஆயிடுச்சு, நல்லாவும் இருக்கிறேன். இப்போ உக்காந்து சாப்பிட்றதோ கொள்றதோ எல்லாமே எனக்கு க்ளீனாக இருக்குது.
உங்களோட வேலையை உங்களுக்கு செஞ்சுக்க முடியுது.
என் வேலை எனக்கு இப்போ செய்ய முடியும். முன்ன உக்காந்து குளிக்கிறதுக்கும் என்னால் முடியாது, அந்த அளவுக்கு எனக்கு ரொம்பமாக தொந்தரவாக இருந்துச்சு. யாரும் இதை நான் இவங்களுக்காக சொல்கிறேன்னு நினச்சிக்க தேவையில்ல, என்னுடைய உண்மையை தான் நான் பேசுகிறேன். எனக்கு இருந்த தொந்தரவு அப்படி ரொம்பமாக உக்காந்து பச்சை தண்ணி எடுத்து கூட குடிக்கணுன்னாலும் கூட எனக்கு அந்த அளவுக்கு ரொம்பமாக அப்படியே படுத்த படுக்கையாகவே தான் இருந்தேன். இப்போதைக்கு என் உடம்பு க்ளீனாக இருக்குது.
இப்போ நிக்க முடியுதா?
இப்போ நிற்க முடியுது, நடக்க முடியுது, உக்கார முடியுது.
நடக்க முடியுதா? உட்கார முடியுதா?
இப்படி காலை நீட்டி போட்டு உக்கார முடியாது, இப்போ நீட்டி போட்டு உக்கார முடியுது. கொஞ்சம் மடக்க முடியாது. இப்போ நல்லா க்ளீனாக கொஞ்சத்துக்கு கொஞ்சம் முக்கால்வாசி எனக்கு தீர்ந்துருச்சு. இன்னும் கொஞ்சத்துக்கு தான் கொஞ்சம் தான் இருக்குது. அதுவும் நான் மேம்கிட்ட வந்தேன்னா எனக்கு சரி பண்ணிவிடுவாங்க.
ஸோ இங்க ட்ரீட்மெண்ட் எல்லாம் எப்படி இருந்துச்சு? சாப்பாடெல்லாம் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க.
ட்ரீட்மெண்டெல்லாம் பிள்ளைங்கள்லாம் எந்த பிள்ளைங்களையும் குறை சொல்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. பிள்ளைங்களும் நல்ல பிள்ளைங்க தான் எல்லாருமே. அது மனசாட்சி எப்படியோ அப்படி நல்லா கரெக்டாக செஞ்சிச்சிங்க. சாப்பாடும் கரெக்டான சாப்பாடு தான். சாப்பாட்டை பற்றி எல்லாம் பழம் சாப்பாடு 3 வேளையும் நல்லா திருப்தியான சாப்பாடு தான்.
என்ன மாதிரி சாப்பாடெல்லாம் இங்க கொடுத்தோன்னு சொல்லுங்க.
சாப்பாட்டுக்கு எந்த குறையும் இல்லை.
ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா இந்த எலும்பு நவந்துருச்சு அப்படின்னா நம்ம சர்ஜரி பண்ணி அந்த எலும்பு அதனோட பேஸில் வச்சு ஸ்க்ரூ போட்டு போல்ட் போட்டு சர்ஜரி மாதிரி பண்ணுவாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம சர்ஜரியே இல்லாமல் கிரேட் 3 வரைக்கும் நல்லா பெட்டர் ஆகுது பேஷண்ட்ஸ் எல்லாத்துக்குமே. ஸோ கிரேட் 3 வரைக்கும் listhesis கண்டிஷன் வந்து சர்ஜரி இல்லாமல் நல்லாவே ரெக்கவரி பண்ண முடியுது. அவங்க லைஃப்பில் பெயின் இல்லாமல் அவங்களோட சொந்த வேலைகளை அவங்களே பார்த்துக்கிறதுக்கு முடியுது. ஸோ இன்கேஸ் அது கிரேட் 4, 5 அதெல்லாம் போச்சுன்னா தான் இன்னும் கொஞ்சம் கூட சிவியராக இருக்கும். எப்போவுமே நம்ம விழுகாமல் பார்த்துக்கணும். அப்படி தெரியாமல் விழுந்துட்டோம், நீங்கள் வந்து பட்டில் போய் கீழே உங்களோட பட் வந்து லேண்ட் ஆகுற மாதிரி விழுந்துட்டீங்க அப்படின்னா உங்களோட போன்ஸ் வந்து டேமேஜ் ஆகிறதுக்கான சான்ஸ் நிறையா இருக்குது. ஸோ ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். விழுந்துட்டீங்க அப்படின்னா ஒரு எக்ஸ்ரேவோ ஒரு ஸ்கேனோ போட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா நமக்கு இமீடியட்டாக ப்ராப்ளத்தை வந்து டயக்னோஸ் பண்ண முடியும். ஸோ இமீடியட்டாக அதை சரி பண்ணுறதுக்கான வழியையும் பார்க்க முடியும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோஸை பார்த்துட்டே இருக்கீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ இதே போல் யூஸ்ஃபுல்லான வீடியோவில் நெக்ஸ்ட் டைம் சந்திக்கிறேன். Thank you so much.